Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் மசாலா பிரியாமல் மொறு மொறுன்னு நல்லா மணக்க மணக்க cauliflower 65 எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது சாயங்கால வேலைகளில் காஃபி டீயோட பரிமாறுறதுக்கு ஏற்ற ஒரு ரெசிபி தான். அதனால் கண்டிப்பாக இதை மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க அந்த cauliflower 65 எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மசாலாவோட நம்ம பெரட்டி எடுக்கும் போச்சுல பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போச்சுல ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக நம்மளுக்கு வந்துடும். இதை மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் அந்த பூ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதி வர வேண்டாம், நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காகனா அந்த காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சி புழு ஏதாவது இருக்கும், அது வெளியேறதுக்காக தான். இப்போ தண்ணி நல்லா சூடேறவும் இந்த காலிஃப்ளவரை நீங்கள் சேர்த்து ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, தண்ணிக்குள்ளே வெந்தது மாதிரி ஆயிரும். ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும், வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக ஒரு பவுலில் 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதில் காரம் இருக்காது, கலர் மட்டும் கொடுக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும், 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும், 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும், 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரொம்ப அதிகமாக வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்ததாக ஒரு 2-3 இனுக்கு கருவேப்பிலையை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதனுடைய மனமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறும் விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. வினிகர் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா வினிகர் தான் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் எலுமிச்சம்பழம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்ததாக ஒரு முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது மஞ்சள் கரு வெள்ளைக்கருவோடையே நம்ம சேர்த்து இதை செஞ்சுக்கிடலாம். இப்போ நல்லா ஒரு அட்டை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில வேளைகளில் நீங்கள் முட்டை சேர்க்க மாட்டீங்கன்னா அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முதலே தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா கொஞ்சம் கலந்ததுக்கு அப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரேடியாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா தண்ணி மாதிரி ஆயிரும். நீங்கள் இதை பிசைகிற விதம் வந்து ரொம்பவே முக்கியம். ஒரே சைடில் இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு பதத்தில் நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் போடும் போச்சுல மசாலா நம்மளுக்கு பிரியாமல் இருக்கும். இப்போ நம்ம வெந்நீல போட்டு வடிகட்டி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கிடலாம். போட்டு ஒரேடியாக ரொம்ப அப்படியே கலந்து விட்டுறாதீங்க. அப்படி சாஃப்டாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஹார்டாக போட்டு எடுத்தோம்னா அந்த வெந்நீல போட்டிருக்கிறதுனால பூக்கள்லாம் பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த பூவில் நல்லா மசாலா கோட்டாயிருக்கு பாருங்க.
இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை சூடுபடுத்தி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் அதிகமாக சேர்க்கணுங்கிறதோட கிடையாது. எண்ணெய் கொஞ்சமாக போட்டு நீங்கள் ஒரு 3 3 4 4 பீசஸாவோட போட்டு எடுத்துக்கலாம். முதல்ல எண்ணெயின் சூடு அளவு அதிகமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் குறைவாக வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான். இப்போ சேர்த்துட்டு உடனே நீங்கள் கலந்து விடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கே தெரியும் அந்த எண்ணெயினுடைய சலசலப்புலாம் கொஞ்சம் அப்படியே கம்மியாக ஆரம்பிக்கும் பாருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா திருப்பி போட்டுக்கிடலாம். அடுத்த சைடு நீங்கள் பூ வந்து ஒவ்வொரு பீசஸாக போட்டுக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு குக் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஆகாது. காலிஃப்ளவர் ஏற்கனவே நம்ம வெந்நீக்குள்ள போட்டு வச்சுருக்கிறோமா, அதனால சீக்கிரமாகவே எண்ணெயில் போடவுமே நம்மளுக்கு அந்த எண்ணெயினுடைய சலசலப்புலாம் அழகாக அடங்கிரும். இப்போ பாருங்கள், பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்திருக்கு. மசாலா எதுவுமே உதிரலை, ஒன்னோட ஒன்று ஒட்டலை, எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால. ஆனால் நேரம் ஆச்சு அப்படின்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அதாவது நம்ம ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும் பாருங்க. அதே மாதிரி தான் நீங்கள் அப்படி சுட சுட காஃபி டீயோட இதை போட்டு பரிமாறினீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக cauliflower65 இதே மசாலா அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.